அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். வணிகவியல்ல ஐந்தாவது பாடம் மூலதன சந்தை. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, மூலதன சந்தையின் பல்வேறு வகைகள் என்ன, விளக்குக. ஏதேனும் மூன்று. மூலதன சந்தையின் பல்வேறு வகைகள் என்ன, விளக்குக. மூலதன சந்தை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை முதல் நிலை சந்தை, இரண்டாம் நிலை சந்தை. முதன்மை சந்தை, இரண்டாம் நிலை சந்தை. இந்த முதல் நிலை சந்தை அப்படிங்கிறது, முதல் நிலை சந்தை என்பது புதிய வெளியீடுகளுக்கான சந்தையாகும். பொதுமக்களுக்கு முதன் முதல்ல பத்திரங்களை வெளியிடும் சந்தையே முதல் நிலை சந்தை அப்படின்னு சொல்கிறோம். இதன் மூலம் நீண்ட கால நிதி பெறப்படுகிறது. முதல் நிலை சந்தையில் ஒரு நிறுமம் மூன்று வழிகளில் மூலதனத்தை திரட்டி கொள்ளலாம். அவை பொது வெளியீடு, உரிமை வெளியீடு, தனியார் வெளியீட்டு முறை. இரண்டாம் நிலை சந்தை ஏற்கனவே வெளியீடு செய்யப்பட்ட பத்திரங்களுக்கான சந்தை இரண்டாம் நிலை சந்தை எனப்படுகிறது. முதல் நிலை சந்தையில் வெளியீடு செய்யப்பட்ட பத்திரங்கள் இங்கு மறு விற்பனை செய்யப்படும். முதலீட்டாளர்களுக்கிடையே வணிகம் மேற்கொள்ளப்படுகிறது. இது பங்கு மாற்றகம் மற்றும் உடனடி பங்கு மாற்றகம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியது. ரெண்டாவது வினா, மூலதன சந்தையின் ஏதேனும் இரண்டு பணிகளை விளக்குக. மூலதன சந்தையின் ஏதேனும் இரண்டு பணிகளை விளக்குக. சேமிப்பு மற்றும் மூலதன உருவாக்கம். மூலதன சந்தையில் பல்வேறு துறைகளை சார்ந்த பத்திரங்கள் விற்பனை செய்வதன் மூலம் மக்களிடமிருந்து சேமிப்பை திரட்டுவதற்கு உதவி செய்கிறது. பத்திரங்களில் செய்யப்படும் முதலீடுகளுக்கு பங்கு மாற்றகத்தின் இரட்டை சிறப்பியல்புகளான நியாயமான வருவாய் மற்றும் நீர்மைத்தன்மை கிடைக்கிறது. இது நாட்டின் மூலதன உருவாக்கத்தை அதிகப்படுத்துகிறது. நிலையான மூலதனம். மூலதன சந்தை மூலம் நிறுமங்கள் நிலையான மூலதனத்தை பெறுகிறது. முதலீட்டாளர்கள் தங்களுடைய பத்திரங்களை வாங்க விற்க வாய்ப்பு அளிப்பதால் நிறுமங்களுக்கு நிலையான மூலதனம் கிடைக்கப்பெறுகிறது. தொழில்துறை வளர்ச்சி. தொழில்துறை வளர்ச்சி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. மூன்றாவது வினா, ஏட்டுக்கடன் மற்றும் துணிகர முதல் வழங்கு நிறுமங்களை பற்றி எழு விளக்குக. ஏட்டுக்கடன் மற்றும் துணிகர முதல் வழங்கு நிறுமங்களை பற்றி விளக்குக. ஏட்டுக்கடன் விற்பனை மூலம் பெற வேண்டிய பெறுதல்கள் விற்பனை மூலம் பெற வேண்டிய பெறுதல்கள் அடிப்படையில் நிதி நிறுவனங்கள் செய்யும் நிதி ஏற்பாடே ஏட்டுக்கடன் தரகு முகமை ஆகும். ஏட்டுக்கடன் தரகு முகமை தங்கள் வாடிக்கையாளர்களுக்காக ஏட்டுக்கடன்களை வசூலிக்கும். இந்தியாவில் செயல்படும் சில நிறுவனங்கள் S B I, State Bank of India மற்றும் வணிக சேவைகள் என்பது எஸ்பிஐயின் துணை நிறுவனம் ஆகும். கான்பேங்க் ஃபேக்டரிக் லிமிடெட் என்பது கனரா பேங்கின் துணை நிறுவனம் ஆகும். துணிகர நிதி நிறுவனம். துணிகர மூலதன நிதி என்பது சாதாரண நிதியில் ஒரு பகுதியாகும். இது புதிய திட்டம் மற்றும் கண்டுபிடிப்புக்கு நிதி வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டதாகும். துணிகர மூலதனம் என்பது தொழில்நுட்ப திட்டங்களை வணிகமயமாக்குவதற்கு தேவையான நிதியை அளிக்கிறது. எடுத்துக்காட்டு ஐசிஐசிஐ துணிகர மூலதனம், ஐடிபிஐ துணிகர நிதி. நன்றி மாணவர்களே.